பூ அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அதனால தான் ஆன்சர் கரெக்டாக சொன்னோம் இல்லைங்களா? எல்லாமே தான் சிந்தனை.
மகேஷ் Sister, Mahesh sister.
மாற்றி யோசி. Mahesh hi, hello, வணக்கம். மகேஷ் திண்டுக்கல். உங்களை வந்து வந்து மகேஷ் உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டி ஜோதி அக்கா அப்படின்றவங்க, அவங்களும் திண்டுக்கல் தான்.
பாண்டி ஜோதிமா கேட்டாங்க. கேட்டாங்க.
நீங்கள் எந்த ஏரியா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டதாக பார்க்கலாம். அவங்க வந்து லைவுக்கு வந்தாக்கா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட உங்களுடைய நீங்கள் எந்த ஏரியா அப்படின்றத நீங்கள் மெசேஜில் சொல்லலாம். அவங்களும் சொல்லுவாங்க. உங்களுக்குள்ள நீங்கள் வந்து கலந்துரையாடலாமா? ஓகே ஓகே, சூப்பர்.
நண்பர்கள் ஆகலாம், வேண்டாம்.
சாப்பிட்டீங்களாம்மா? மகேஷ் திண்டுக்கல்ல வந்து மழை இருக்குங்களா? இங்கே வந்து மழை இல்லை. மதியம் வந்துச்சு, லேசான தூறல் மட்டுமே. பார்த்திபன் மான்விழி, நான் ஊருக்கே போனாலும் திருப்பூர் என்று தான் கமெண்ட் போடுவேன். நோ ப்ராப்ளம்,
ஏன்? அப்பதான் எங்களுக்கு தெரியணுன்றதுக்காக.
பரவாயில்ல.
உங்க பேரே ஓகே தாங்க. எங்களுக்கு தெரியுங்க. நீங்க எங்கருந்து மெசேஜ் போட்டாலும் சரிதாங்க.
மான்விழி, இந்த பார்த்திபன்றது அவரோட நேம், அவருடைய மனைவி நேம் வந்து மான்விழி.
பார்த்திபன் மான்விழி. மான்விழி.
மனைவியோ சூப்பராக இருக்குங்க மான்விழி, செம்ம. ரஞ்சித், சாரி அரவிந்த் அக்கா, அந்த வீடியோ சூப்பர்.
பரவால்ல. அப்படியா? மிக்க நன்றி.
மணிகண்டன் கமலா, சேகர் ப்ரோ எப்படி ஒரு நுணுக்கமான அறிவு, சூப்பர் ப்ரோ. எதுக்கு
டிசம்பர் மாசம் கண்டுபிடிச்சதா இருக்கலாம்.
தெரியலையே.
இல்ல வந்து அவருடைய பர்மிஷன் இல்லாம சொல்லாம இருக்கலாமா?
வெங்கடமூர்த்தி ப்ரோ, சிம்புவுக்கு விக்ரமுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு, அது என்ன? இது மாதிரி கொஷின் கேட்டால் நான் எங்கே போய் தேடுறது? ப்ரோ, சிம்புவுக்கும் விக்ரமுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு.
விக்ரமுக்கும்.
என்னம்மா சொல்லுங்களம்மா.
ம்.
சரி, யாருன்னா ஆன்சர் தெரிஞ்ச சொல்லுங்கள்.
ரொம்ப இருக்கு.
மணிகண்டன் கமலா, என்ன டின்னர்? டின்னர் சாதம், சாம்பார், மரவள்ளி கிழங்கு பொரியல், குச்சிக்கிழங்கு பொரியல். மகேஷ் அந்த அக்கா எந்த இடம் திண்டுக்கல்லில்? எங்களுக்கு தெரியாதுமா.
அது தெரியாதுப்பா.
அவங்க லைவ்ல கண்டிப்பாக வருவாங்க. வந்தாங்க கண்டிப்பாக அவங்கள நீங்கள் கேளுங்க, அவங்க ஆன்சர் பண்ணட்டும், இல்லை அவங்க கேள்வி கேட்கட்டும், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள்.
அவங்க லைவ்ல அவங்க நேத்து வந்து கேட்டிருந்தாங்க.
அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எந்த இடம்ன்றது தெரியாது. திண்டுக்கல் எங்கே இருக்குன்னு தான் தெரியும். திண்டுக்கல்லில் எந்தெந்த ஏரியா இருக்குன்றது எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
அங்க பாருங்க, மணிகண்டன் கமலா பாருங்க.
எங்கே?
விக்ரம் சாமி சிம்பு கோவில்.
அதுதான் நினச்சேன். சாமி விக்ரம் சாமி சிம்பு கோவில். Wow, super super super. கரெக்டான ஆன்சர்.
எப்படிங்க மணிகண்டன் சகோ? வெங்கட்மூர்த்தி ப்ரோ சொல்லுங்க.
வெங்கட்மூர்த்தி ப்ரோ சொல்லுங்க. ராம்குமார் ஸ்ரீனிவாசன், நீங்கள் வந்து நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்தீங்க. நாங்கள் முடிச்சிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் தான் வந்தீங்க, நீங்கள் முடிச்சிட்டீங்க. என்ன இது, சிம்புக்கும் விக்ரமுக்கும் வந்த மாதிரியே வருது.
ம்.
ஓ, விக்ரம் சாமி படம் எடுத்தாரு, சிம்பு கோவில் படம் எடுத்தார்.
அப்பா!
வா, எங்கப்பா இருக்கிறீங்க?
வணக்கம் வாங்க தனசேகர் ப்ரோ. இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம் தனசேகர் ப்ரோ.
நீங்க தூங்கிருப்பீங்கன்னு நினைச்சோம்.
உங்களுடைய
கால் வலிதான் ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதான் ரெண்டு தலகாணி வச்சுக்க, கால் வலிக்காது. தலகாணி மேலே கால் வச்சு அப்படி வச்சுன்னா கால் வலிக்காது.
Super bro, super super.
Super bro, super bro.
Manikandan bro super. Dhanasekar ப்ரோவும் கரெக்டான ஆன்சர். ம். கால் வலிதா? ம் வந்து கால் பண்ண கால் அம்மாக்கு கால் வலிக்குதா?
தனசேகர் ப்ரோ, உங்களுக்கு எதனா ஒரு கொஷின் கேட்குறதா இருந்தால் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின். அரவிந்த் அண்ணா, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வந்து விவசாயம் பார்த்துட்ருக்கேன், ப்ளஸ் கூலி வேலை. கூலி வேலைன்னா இப்போ எந்த கூலி வேலையும் பார்க்கல. லாஸ்ட்டாக வந்து நான் பார்த்தது வந்து ஒரு 4 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு ஏற்ற வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து அதில் வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் மட்டும்தான் கேப் இருக்கும். மற்ற நாளில் வந்து மீதி 9 மாதம் வந்து கரும்பு ஏற்ற வேலை இருக்கும். அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். பாண்டிஜோதி அக்கா வந்துட்டாங்க. அதனால் 6 மாதமா, சாரி, 6 மாதமாக வந்து அந்த வேலைக்கும் போகலை.
இப்போ ஒரு 6 மாசமா.
ஒரு ட்ரைனிங்காக போயிட்டுருக்கேன். வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரைனிங்காக போயிட்டுருக்கேன்.
VLW training போயிட்டுருக்காருங்க.
VLW ட்ரைனிங்காக போயிட்டுருக்கேன். Village level workers.
Pandi ஜோதிமா.
Pandijothi அக்கா, நீ
வணக்கம் வணக்கம் வாங்கம்மா.
தேர்ந்தெடுக்கும் பாதை கரடு முரடானது இருந்தாலும் அதை
கரெக்ட்.